ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் துயநாதனை காட்டுறாங்க. துயநாதனோட பையன் வந்து துயநாதனுக்கு வந்து சத்தியம் பண்ணியிருப்பாரு, இந்த மாதிரி ஜெயலட்சுமியும் ஜெயலட்சுமி ஃபேமிலியும் நான் பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாரு. எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. சந்திரசேகர் வந்து நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இல்லாத கேஸை ஒன்றும் நான் இருக்கிற மாதிரி உங்களை பிடிச்சி உள்ளே போடலை, ஒன்றும் மிஸ்ஸிங் ஆன கேஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து சொல்கிறாரு, நடந்தது என்னன்னு தெரியாமல் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பேசினதை உண்மையாக்கணுன்றதுக்காக நீங்கள் எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பையன் வந்து சொல்றாரு. துயநாதனோட பையன் வந்து எல்லாருமே வெளியில போக சொல்றாரு. சந்திரசேகர் வந்து இல்லை நான் ஜெயா கிட்டயும் சக்தி கிட்டயும் பேசணுன்றாங்க. உங்களுக்கு 2 மினிட்ஸ் தான் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சந்திரசேகர் வந்து ஜெயாவையும் சக்தியும் வெளியில எடுக்கிறதா சொல்றாரு. ஜெயா வந்து சொல்றாங்க, என்னை எடுக்கலனாலும் பரவாயில்ல சக்தியை வெளியில எடுங்கன்னு சொல்றாங்க. சக்தி வந்து அவங்க அம்மாவை கிரிமினல் கூட போட்டிருக்காங்கப்பா, நீங்க அம்மாவை எடுங்க, எனக்கு அம்மாவை பார்க்கவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. துயநாதனோட பையன் வந்து டைம் ஆயிடுச்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து முத்தையா கிட்ட பேச வராரு. முத்தையா வந்து எனக்கு யார்கிட்டயும் பேச விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. துயநாதனோட பையன் வந்து சொல்றாங்க, உங்க ஃப்ரெண்டு தானே போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து முத்தையா கிட்ட சொல்றாரு, ஜெயாக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரு பகை இருந்தனால அதை வச்சு எங்களை பழி வாங்க பாக்குறான், பொண்ணி அவன் கண்டுபிடிச்சு தர மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல சக்திக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சக்தியை பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. முத்தையாவும் சொல்றாரு, நான் சக்தி மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, நான் ஜெயா மேல மட்டும் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், நீங்க இன்ஸ்பெக்டரை வேணா கேளுங்க, இல்லைன்னா அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் கிட்டயும் கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என் பொண்ணு வராம நான் கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா சொல்றாரு. Thank you.